அனைவருக்கு வணக்கம் சட்ட முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்க குறிப்பாக எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எனவே இப்போ நம்ம பீஃபா பார்க்கலாம் மரக்காம ஸ்கிப்னாக பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல்கீழில் இருக்கிற பட்டன் கிளிப்பு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்த்து பட்டன்கிப் பண்ணிக்குவோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் பார்க்கலாம் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்து வருவதாக தற்போது வானிலை ஆய்வு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒட்டியுள்ள வடமேற்கு வங்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பொறுத்தவரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக பலத்த தரைக்காற்றுடன் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார மலை நீலகிரி தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமு மிக கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வேலூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் அரியலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் ூர் புதுக்கோட்டை சிவகங்கை மதுரை திண்டுக்கல் தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அண்டை நாட்கள் கனமழல் மிக கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக காலை முதல் மாலை வரை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியலுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் இரவு நேரங்கள் மட்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடர் ஷோரூம் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசல் மண் மிதலையும் அவ்வப்போது இடிக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஓட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வருடா குமரடர் பகுதியில் சிறுவாளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் யூஸ் கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது அறிவிக்க நன்றி வணக்கம்